வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம ஐந்திணை பகுப்பும் சூழலியலும் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. தமிழர் வரலாற்றில் நிலம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போகும், பலம் இழந்து போனால் இனம் அழிந்து போகும் என்ற புதுவை ரத்தினத்துறையின் வரிகள் நிலத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. தமிழர்கள் நிலத்தை ஐந்திணைகளாக வகைப்படுத்தி உள்ளனர். ஐந்திணை பகுப்பும் சூழலியலும் குறித்து இக்கட்டுரையில் விளக்கமாக காணலாம். குமரி கண்டம். தமிழ் இலக்கிய வரலாற்று அடிப்படையில் லெமூரியா என்று கூறப்படும் நிலப்பரப்பே குமரி கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு குமரிமலை என்ற மலையும் பக்ருளியாறு என்ற ஆறும் ஓடியது என்று இலக்கிய சான்றுகள் கூறுகின்றன. ஆதி தமிழரின் தோற்றம். குமரி கண்டத்தில்தான் தமிழ் மக்கள் தோன்றினார்கள் என்றும் அவர்கள் பேசிய மொழியே ஆதி தமிழ் மொழி என்றும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். சிலப்பதிகாரத்தில் இதனை குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு என்று பதிவு செய்துள்ளது. குமரி கண்டம் அழிந்த பின் இலங்கை, சுமத்ரா, ஜாவா முதலிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பெருந்தீவு உருவானது. தமிழரின் நிலப்பரப்பு. தமிழர் தமது நிலப்பரப்புகளை ஐந்திணைகளாக வகுத்துள்ளனர். தமிழர் நிலப்பரப்பு நிலவியல் எல்லை, பண்பாட்டு எல்லை என இரு வகைப்படுத்தலாம். தமிழ் இலக்கியங்களில் நிலவியல் எல்லைகள். பழந்தமிழ் இலக்கியங்கள் ஐவகை நிலங்கள் பற்றி குறிப்பிடுகின்றன. ஒவ்வொரு நிலத்திற்கும் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என பிரிக்கப்பட்டன. ஐந்திணை முதல் பொருள், உரிப்பொருள். திணை நிலம், பொழுது, பெரும்பொழுது, சிறுபொழுது, உரிப்பொருள். குறிஞ்சி திணை நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும், பெரும் பொழுது கூதீர் முன்பனி, சிறு பொழுது யாமம், உரிப்பொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை திணை நிலம் காடும் காடு சார்ந்த இடமும், பெரும்பொழுது கார், சிறு பொழுது மாலை, உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருத திணை நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும், பெரும் பொழுது கார், கூதீர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில், சிறு பொழுது வைகறை, உரிப்பொருள் ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் திணை நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும், பெரும் பொழுது கார், கூதீர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில், சிறு பொழுது ஏற்பாடு, உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை திணை நிலம் வெப்பம் மிகுந்த மணலும் மணல் சார்ந்த இடமும், பெரும் பொழுது வேனில் பின் பனி, சிறு பொழுது நண்பகல், உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பெரும்பொழுதின் கால பகுப்பு. காலம் மாதங்கள். கார்காலம் ஆவணி புரட்டாசி, கூதிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. ஒவ்வொரு பெரும்பொழுதும் இரண்டு மாத காலம் அளவுடையது. சிறுபொழுதும் நேரமும். சிறுபொழுது நேரம் காலை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, நண்பகல் காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை, ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை, மாலை மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை, யாமம் இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை, வைகறை இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. ஐந்திணையில் மனித வாழ்வியல் நிலைகள். மனித வாழ்வியல் நிலைகளையும் இயற்கை காட்சிகளையும் நம் தமிழ் புலவர்கள் இலக்கியங்களில் பதிவு செய்து உள்ளனர். குறிஞ்சி. குறிஞ்சி நிலத்திற்குரிய அக ஒழுக்கம் தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் கண்டு கூடுதல் ஆகும். புணர்தல் என்பது தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்தலை குறிக்கிறது. பனியெதிர் பருவமும் உரித்தன மொழிப என்பதற்கேற்ப குறிஞ்சி திணைக்கு கூதிர் பருவம், முன்பனிக்காலம் என இரு பெரும் பொழுதினை கொண்டது என நச்சினார்க்கினியர் விளக்கியுள்ளார். முல்லை. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை என அழைக்கப்படுகிறது. காரும் மாலையும் முல்லை என்பதற்கேற்ப முல்லை நிலத்திற்கு கார்காலமும் மாலை நேரமும் பொருத்தமான காலம் என்று நச்சினார்க்கினியர் விளக்குகிறார். தலைவன் வருகையை எதிர்பார்த்து தலைவி இருக்கிறாள். தான் சென்ற வேலை முடித்துவிட்டு கார்காலத்தில் தலைவன் திரும்ப வருகிறான். இல்லத்திற்கு வரும் தலைவன் வரும் வழியில் உணவு வளம், விலங்குகள், பறவைகள், கார்காலத்து முல்லை மலர்கள் ஆகியவற்றை காண்கிறான். இவை அனைத்தும் இல்லத்தில் இருக்கும் தலைவியை தலைவனுக்கு எண்ண தூண்டுவதாய் உள்ளது என நச்சினார்க்கினியர் விளக்கியுள்ளார். மருதம். வயலும் வயல் சார்ந்த இடமுமான மருத திணைக்கு ஊடல் உரிப்பொருளாக இருக்கிறது. வைகுறு விடியல் மருதம் என்பதற்கேற்ப வைகறை, விடியல் ஆகிய இரு பொழுதுகளும் மருத திணைக்கு உரியன என்று விளக்குகிறார் நச்சினார்க்கினியர். இரவு காலம் முழுவதும் பிற மகளிரோடு இருந்த தலைவன் பிறர் காண்பதற்கு முன் வீடு வந்து சேர நினைத்து வைகரையில் வீடு நோக்கி வருகிறான். தலைவியோ இரவு முழுவதும் தலைவனின் பிரிவால் துன்பமடைகிறாள். வீடு வந்த தலைவனுக்கு வாயில் மறுப்பதும் பின்னர் அவனுடைய நிலைக்கு வருந்தி அவனை ஏற்கிறாள் தலைவி. எனவே வைகறை, விடியல் ஆகிய பொழுதுகள் தலைவியின் ஊடல் நீக்குவதற்கு ஏற்ற காலமாகும் என்கிறார் நச்சினார்க்கினியர். நெய்தல். கடலும் கடல் சார்ந்த இடமான நெய்தல் நிலத்திற்கு மாலை, அதாவது ஏற்பாடு முதலிய காலம் சிறு பொழுதாக உள்ளது. இதனை ஏற்பாடு நெய்தலாதல் மெய்ப்பெறத் தோன்றும் என்கிறார் தொல்காப்பியர். மாலை பொழுது நெய்தலுக்கு பொருந்துவதை நச்சினார்க்கினியர் அழகுற விளக்குகிறார். கதிரவன் மறையும் பொழுதில் பறவைகளெல்லாம் தங்கள் கூடுகளில் துணையோடு வந்து தங்கவும் குஞ்சுகளை காணவும் ஆர்வத்தோடு பறக்கின்றன. நெய்தல் திணையில் பார்க்கின்ற காட்சிகள் எல்லாம் தனிமை உணர்ச்சியை அதிகரித்து துணை தேடும் ஆசையை உருவாக்குகின்றன. எனவே இரங்கல் என்னும் உரிபொருளும் மாலை பொழுதும் நெய்தலுக்கு பொருந்துவதை நச்சினார்க்கினியர் பதிவு செய்துள்ளார். பாலை. பாலை திணையை நடுவு நிலை திணை என்று கூறுவார்கள். தலைவன் தலைவியின் பிரிவையும் அந்த பிரிவில் ஒருவரை ஒருவர் நினைத்து ஏங்குகின்ற நிலையையும் பாலை திணை பாடல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஈரத்தன்மையற்ற வறண்ட நிலமே பாலை திணைக்குரிய முதற் பொருள். அங்கு கதிரவன் வெப்பம் அதிகமாக இருக்கும். நடுவு நிலை திணையே நண்பகல் வேனிலோடு என்ற தொல்காப்பிய நூற்பா வாயிலாக வேனிற் காலமும் நண்பகல் நேரமும் பாலை திணைக்கு பொருத்தமாக உள்ளன என்கிறார் நச்சினார்க்கினியர். தலைவன் தலைவியின் இன்பத்திற்கு தடையாக இருப்பது பாலை திணை. வேனிற் காலத்து காலை நேரமும் மாலை நேரமும் நண்பகல் போல கொடுமையான வெப்பம் உடையதாக இருக்கிறது. கிணறுகளில் நீர் இருக்காது. சோலைகள் அனைத்தும் வாடி காணப்படும். நிலம் வறண்டு இருக்கும். அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ விரும்பினாலும் வெப்பத்தினால் துன்பத்தை மட்டுமே சந்திக்கிறது. முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக சூழலியல் சார்ந்த தமிழரின் ஐந்திணை பகுப்பு முறையினை அறியலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.